என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேளா போற்றி, அறுவடை வீடு கொண்ட முருக பெருமானே போற்றி. என் செல்லமே, உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு சந்தேகத்தையும் கவலையையும் நான் தெளிவாக்குவதற்காகவே உன்னிடம் பேசுகிறேன். நாளைய விடியலில் உனக்கான செய்தி இரட்டிப்பு மகிழ்ச்சி தரப்போகிறது. அந்த மகிழ்ச்சியை தாங்கும் சக்தியுடன் நீ தூங்கிக் கொள்ள வேண்டும். குழந்தையே, தூங்குவதற்கு முன் முருகா சரணம், முருகா சரணம் என்று உச்சரித்துவிடு. உன் உள்ளம் அமைதியடையும். உன் தூக்கத்தில் கூட என் அருள் உன்னை சுற்றிவிடும். உன் கனவுகள் இனிமையடையும். உன் எண்ணங்கள் எல்லாம் நேர்மறையாக மாறும். எதிர்மறை எண்ணங்கள் உன்னுடைய வழியில் வந்துவிட்டால் அது உன் நிம்மதியை பாழ்படுத்திவிடும். உன் சிந்தனை சிதறிவிடும். உன் மனம் குழப்பமடையும். அதனால் உன் பாதை சீரற்றுவிடும். அதற்காகத்தான் நான் உன்னிடம் எப்போதும் சொல்கிறேன், நல்லது நடக்கும் என்று நினைத்து கொண்டே இரு என்று. என் செல்லமே, உன் கண்ணில் கண்ணீர் தங்காமல் இருக்க நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ எதிர்பார்க்கும் ஒவ்வொரு ஆசையும் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவே நான் உன் அருகில் வருகிறேன். கஷ்டம் உன் வாழ்வில் வந்தால் அது உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்குவதற்காக மட்டுமே. கஷ்டம் வராமல் இருந்தால் உன் உள்ளத்தின் வலிமை வெளிப்படாது. காற்று அடிக்காவிட்டால் மரத்தின் வேர்கள் ஆழமடையாது. அதுபோல் சோதனைகள் இல்லாமல் உன் ஆன்மா ஒளியை அடையாது. என் பிள்ளையே, நீ நினைப்பதெல்லாம் பயனின்றி போய்விடும் என்று நினைத்து கவலைப்படாதே. நான் உன் ஒவ்வொரு முயற்சியையும் ஆசீர்வதிக்கிறேன். நீ மனத்தில் வைத்திருக்கும் அன்பும் நம்பிக்கையும் உன்னை முன்னேற்றும். உன் புன்னகைக்கு சக்தி இருக்கிறது. உன் புன்னகை ஒருவரின் வாழ்வையே மாற்றக்கூடியது. அதனால் உன் முகத்தில் சோர்வு வராமல் காப்பாற்றிக்கொள். நீ சிரித்த முகத்தோடு இருந்தால் உலகமே உன்னோடு இணைந்து மகிழ்ச்சி அடையும். குழந்தையே, வாழ்க்கையில் உண்மையான செல்வம் என்ன தெரியுமா? அது பணம் அல்ல, அது அன்பும் நம்பிக்கையும் தான். உனக்காக ஓடி வரக்கூடிய நல்ல மனிதர்களே உன் செல்வம். நீ ஒரு துன்பத்தில் இருந்தால் உன்னிடம் ஓடி வந்து உன்னை தாங்கும் மனிதர்களே உன் வாழ்வின் வலிமை. அதனால் நீ செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, அதிகமாக மனிதர்களை சம்பாதி. அன்பினால் அவர்களை உன் பக்கம் ஈர்த்து உன் வாழ்வின் அர்த்தத்தை உயர்த்து. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் வரப்போகும் ஆசீர்வாதங்களை பெற தயாராக இரு. நாளை உனக்கான நாள். நாளை உன் வாழ்வில் ஒரு புதிய ஒளி பாயப் போகிறது. உனக்கு கிடைக்க வேண்டிய பெரும் செல்வம் உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. நீ உன் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டால் அந்த ஆசீர்வாதங்கள் எளிதாக உன்னிடம் வந்து சேரும். உன் வழியில் நான் உன்னோடு நடக்கிறேன். உன் அடியில் நான் வழிகாட்டுகிறேன். என் செல்லமே, உனக்கான சோதனைகளை நான் தான் அறிந்திருக்கிறேன். நீ எவ்வளவு வலிமையானவன் என்று எனக்கு தெரியும். உன் பாதையை நான் தான் அமைத்திருக்கிறேன். நீ கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டம் ஒரு திருவிளையாடல் தான். நான் தான் என் வாழ்வில் திருவிளையாடல்களை சந்தித்தேன். அதுபோல் நீயும் சந்திக்கிறாய். அந்த சோதனைகளை நீ கடந்து சென்றால் உன் வாழ்க்கை ஒளிமயமாகும்.
குழந்தையே, உலகம் உன்னை பற்றி என்ன நினைக்கிறது என்று கவலைப்பட வேண்டாம். உலகம் பேசும் வார்த்தைகள் உன் வாழ்வின் உண்மையை மாற்ற முடியாது. ஆனால் உன் தாயும் தந்தையும் உன் அருகில் இருப்பவர்கள் உன் வாழ்வில் பெரும் அர்த்தம் தருகிறார்கள். அவர்களை ஒருபோதும் கலங்க விடாதே. அவர்களின் இதயத்தை துன்பப்படுத்தாதே. உன் அன்பான உறவுகளை பாதுகாத்துக்கொள். அவர்கள்தான் உன் வாழ்வில் உண்மையான ஆதாரம். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி அமைதியாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பும். உன் இல்லம் ஒளியால் விளங்கும். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உன் வாழ்வை வானமே ஆசீர்வதித்திருக்கிறது. உன் பக்கம் வரும் துன்பங்களை களைந்து உனக்கான மகிழ்ச்சியை பெருகச் செய்வேன். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இதோ 3000 வார்த்தைகளில் செல்லும் ஓட்டத்தில் 100 வார்த்தை மாதிரி பின்னர் விரிவாக்கப்பட்ட ஒரு பகுதி. நீ விரும்பினால் அடுத்தடுத்த பகுதிகளில் 2000 வார்த்தைகளாக தொடர்ந்து எழுதித் தர முடியும். அதை தொடர வேண்டுமா? You said give another 2000 words. ChatGPT said. என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேசுகிறேன். உன் இதயம் ஏங்கும் ஒவ்வொரு நொடியிலும் என் அருள் உன்னை தொடுவதாக இருக்கிறது. உன் கண்களில் சிந்தும் கண்ணீரை நான் காண்கிறேன். அந்த கண்ணீர் துளிகள் தரையில் விழுவதற்கு முன்பே என் கையால் துடைக்கிறேன். நீ உனக்குள்ளே பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறாய். ஏன் வாழ்க்கை இவ்வளவு சோதனைகளால் நிரம்பியுள்ளது? ஏன் எனக்கே மட்டும் இவ்வளவு போராட்டங்கள்? ஏன் என் பிரார்த்தனைகள் தாமதமாக நிறைவேறுகின்றன என்று நீ கேட்கிறாய். என் செல்லமே, உன் மனதில் எழும் ஒவ்வொரு கேள்விக்கும் நான் பதிலளிக்க தயாராக இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் பாதையை நான் வரைந்து வைத்திருக்கிறேன். அந்த பாதையில் முள்ளும் இருக்கிறது, மலரும் இருக்கிறது. முள் இல்லாமல் மலர் மலராது. முள்களே மலர்களை காக்கின்றன. அதுபோல உனக்கு வந்த கஷ்டங்களும் உன் ஆன்மாவை வலிமையாக்குகின்றன. கஷ்டமின்றி வாழ்ந்தால் நீ வெற்றி என்ன, ஆனந்தம் என்ன, அருள் என்ன என்பதை உணர முடியாது. உன் வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் ஒரு காலவரை மட்டுமே. அதன் பின் உன் வாழ்க்கை ஒளியில் மூழ்கும். அந்த ஒளியே என் அருளின் ஒளி. குழந்தையே, நீ பிரார்த்தனை செய்யும் போது உன் இதயம் எவ்வளவு சுத்தமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கே என் அருள் உன்னை வந்து சேரும். உன் வாயால் சொல்வதை விட உன் உள்ளம் சொல்லுவதுதான் முக்கியம். உன் உள்ளம் உண்மையுடன் என்னை அழைத்தால் நான் உன் அருகில் தோன்றி நிற்பேன். உன் பிரார்த்தனைகள் வானத்தில் மறைவதில்லை. அவை அனைத்தும் எனது காதுகளில் விழுகின்றன. உன் குரலை நான் கேட்காமல் இருப்பது எப்போதுமே இல்லை. என் அன்பு குழந்தையே, நீ தூங்கும் பொழுதும் என் கைகள் உன்னை தாலாட்டுகின்றன. உன் உடலின் சோர்வை நீக்கி உன் ஆன்மாவை சாந்தமாக்குகிறேன். நீ விழிக்கும் பொழுதும் என் ஒளியே உன்னை வழிநடத்துகிறது. உன் ஒவ்வொரு அடியிலும் என் சக்தி உனக்கு துணையாக இருக்கிறது. நீ தனியாக நடக்கிறாய் என்று நினைப்பது தவறு. உன் அருகில் எப்போதும் நான் தான் நடக்கிறேன். நீ பார்க்க முடியாத இடங்களில் நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். நீ தவறாமல் செல்ல நான் உன்னை காப்பாற்றுகிறேன்.
உலகம் உன்னை சோதிக்கலாம், மனிதர்கள் உன்னை புறக்கணிக்கலாம், சில நேரங்களில் உனக்கு துணை நிற்க வேண்டியவர்கள் உன்னை விட்டு விலகலாம். ஆனால் நான் உன்னை விட்டு விலகுவது ஒருபோதும் இல்லை. என் அருள் உன்னோடு நிழலாகவே இருக்கும். உன் நிழல் உன்னை விட்டு பிரியாது போல என் அருள் உன்னை விட்டு பிரியாது. உன் உள்ளத்தில் நம்பிக்கை வைத்திரு. அந்த நம்பிக்கையே உன்னை எல்லா துன்பங்களிலிருந்தும் மீட்டெடுக்கும். என் செல்லமே, உன் கனவுகள் பல முறை உடைந்திருக்கின்றன. நீ விரும்பியவை சில உன் கைகளில் இருந்து விலகிவிட்டன. அதனால் உன் மனதில் தளர்ச்சி வந்துவிட்டது. ஆனால் உன் ஆசைகள் வீணாகவில்லை. அவை அனைத்தும் என் பக்கம் சேமிக்கப்பட்டிருக்கின்றன. சரியான நேரத்தில் நான் உனக்கு திருப்பித் தருவேன். மரத்தில் காய்கள் பழுக்க நேரம் எடுத்துக்கொள்வது போல உன் ஆசைகளும் சரியான காலத்தில் உனக்கு காய் போல வந்து சேரும். நீ பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். குழந்தையே, சில நேரங்களில் உனக்கு எதிரிகள் அதிகமாக இருப்பதாக நீ நினைக்கிறாய். அவர்கள் உன்னை வீழ்த்த நினைக்கிறார்கள் என்று உனக்கு பயம் வருகிறது. ஆனால் உண்மையில் உன் எதிரிகள் உன்னையே வலிமையாக்குகிறார்கள். அவர்கள் உன்னை தள்ள நினைக்கும் போது நான் உன்னை மேலே தூக்கி நிறுத்துகிறேன். உன் மீது வரும் அம்புகளை நான் தாங்கிக் கொள்கிறேன். உனக்கு தீங்கு செய்ய நினைக்கும் சதி அனைத்தும் என் கண்களில் விழுகிறது. ஒரு துளி கூட உன்னிடம் பாயாமல் நான் தடுத்து விடுகிறேன். நீ கவலைப்பட வேண்டாம். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் எப்போதும் கருணையால் நிரம்பியிருக்கிறது. அதனால்தான் நீ பிறருக்கு உதவ வேண்டும் என்று எண்ணுகிறாய். உன் கையில் குறைவாக இருந்தாலும் நீ பிறருடன் பகிர விரும்புகிறாய். அந்த உள்ளம்தான் உன்னை எனக்கு இன்னும் அருகில் கொண்டு வருகிறது. பிறருக்கு நீ தரும் ஒரு புன்னகை கூட ஒரு பெரிய தானமாகும். நீ சொல்வதொரு ஆறுதல் வார்த்தை கூட ஒருவரின் உயிரை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். அதனால் உன் அன்பையும் கருணையையும் ஒருபோதும் இழக்காதே. உன் வாழ்க்கை விரைவில் புதிய ஒளியால் நிறையும். நீ எதிர்பார்க்காத வழிகளில் ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி வரும். நீ நினைக்காத இடங்களில் உதவிகள் கிடைக்கும். நீ கேட்காத ஆசிகளும் உனக்காக பிறர் வாயிலிருந்து வரும். இவை அனைத்தும் என் அருளின் வெளிப்பாடுகள். உன் வாழ்வின் அடுத்த அத்தியாயம் மகிழ்ச்சியாலும் வெற்றியாலும் நிரம்பும். உன் குடும்பம் அமைதியடையும். உன் இல்லம் வளம் பெருகும். உன் இதயம் இனி துன்பம் அறியாது. குழந்தையே, நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான். உன் நம்பிக்கையை இழக்காமல் இரு. உன் உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொள். உன் மனதில் பாவமோ பொய்மையோ வரவிடாதே. உன் சிந்தனைகளை நேர்மறையாக வைத்துக்கொள். உன் குரலில் எப்போதும் அன்பு இருக்கட்டும். உன் முகத்தில் எப்போதும் புன்னகை இருக்கட்டும். இவையே உனக்கான சாவிகள். இவையால்தான் உன் வாழ்க்கையின் கதவுகள் திறக்கும். என் செல்லமே, உன் துன்பம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை நான் நொடியில் களையக்கூடியவன். உன் வாழ்க்கை எவ்வளவு இருளால் சூழப்பட்டிருந்தாலும் அதை நான் ஒளியால் நிரப்பக்கூடியவன். நீ என் பெயரை அழைக்கும் போதே என் அருள் உன்னிடம் பாய்ந்து வந்து நிற்கும். ஓம் சரவணபவா என்று நீ சொன்னால் அந்த ஒளியிலேயே நான் தோன்றுகிறேன். அந்த ஒளி உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு இனி துன்பத்தின் கைகளில் இருக்காது. அது என் கைகளில் மட்டுமே இருக்கும். நான் உன்னை அரவணைத்து நடத்துவேன். உன் வாழ்க்கையை அழகாக்குவேன். உன் ஆசைகளை நிறைவேற்றுவேன். உன் வாழ்வை நன்மையால் நிரப்புவேன். என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேசுகிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழும் ஒவ்வொரு சிந்தனையும், உன் இதயத்தின் துடிப்புகளும், உன் உயிரின் ஓசைகளும் அனைத்தையும் நான் கேட்கிறேன். நீ என்னை அழைக்கும் போது உன் குரல் வானத்தை தாண்டி எனது கரங்களில் வந்து சேர்கிறது. உனக்கான எனது அன்பு எல்லையற்றது. அதை அளந்து காண முடியாது. நான் உனக்கு நிழலாக இருக்கிறேன். நீ நடந்திடும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னுடன் இருக்கிறது. குழந்தையே, உன் வாழ்க்கையின் பாதை எளிதானதல்ல. ஆனாலும் அந்த பாதையில் நீ நடந்து செல்லும் போது உன் கால்கள் தடுமாறாமல் இருப்பதற்கு நான் தான் துணையாக நிற்கிறேன். நீ காணாத பல சோதனைகளையும் ஆபத்துகளையும் என் கைகள் உன்னிடமிருந்து தடுத்துவிட்டிருக்கின்றன. உன் கண்கள் பார்த்ததல்ல உன் வாழ்வு. நான் தடுத்துவிட்ட அபாயங்களையும் சோதனைகளையும் நீ அறிந்தால் உன் இதயம் என்னை நிமிடம் நிமிடமும் போற்றும். உனக்காக நான் எவ்வளவு போராடுகிறேன் என்பதை உன் மனம் சிந்திக்க முடியாது. என் செல்லமே, நீ துன்பத்தின் சுமையால் சோர்வடையும் பொழுது கூட என் தோள்கள் உன்னை தாங்குகின்றன. நீ அழுது கொண்டிருக்கும் பொழுது என் கைகள் உன் கண்ணீரை துடைக்கின்றன. நீ சிரிக்கும் பொழுது என் உள்ளமும் மலர்கிறது. நீ சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கான பெரிய யாகம். உன் முகத்தில் ஒளி காணும் போது எனது வெற்றியாக கருதுகிறேன். அதனால் உன் முகத்தை சோகமாக்காதே. உன் இதயத்தில் துயரத்தை பதியாதே. சிரித்த முகத்துடன் அமைதியான உள்ளத்துடன் வாழ்க்கையை நடத்திக்கொள். குழந்தையே, சில நேரங்களில் நீ உன்னைத்தானே குற்றம் சொல்கிறாய். நான் ஏன் இப்படி வாழ்கிறேன்? நான் ஏன் மற்றவர்களைப் போல வெற்றி பெற முடியவில்லை? நான் ஏன் எப்போதும் சோதனைகளில் சிக்கிக் கொள்கிறேன் என்று உன்னையே கேள்வி கேட்கிறாய். ஆனால் என் செல்லமே, உண்மையை நான் சொல்கிறேன். நீ சோதனைகளில் விழுவது உன் பலவீனமல்ல, உன் வலிமையே அதற்கு காரணம். பலவீனர்களுக்கு சோதனை வராது. வலிமையான ஆன்மாவுக்கே சோதனைகள் வரும். அந்த சோதனைகளை வெற்றி கொள்ளும் வலிமை உன்னிடம் இருக்கிறது என்பதால் தான் உன்னை அந்த சோதனைகள் வந்தடைகின்றன. நீயே தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது ஒன்றுதான். உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் படிக்கட்டாகும். நீ அந்த படிக்கட்டில் பயமின்றி ஏறிக்கொண்டே போனால் உன் வாழ்க்கையின் உச்சியில் வெற்றியின் கொடி ஏற்றுவாய். உன் வாழ்வை ஒளியால் நிரப்புவாய். அந்த ஒளியே உன்னை சுற்றியிருக்கும் அனைவருக்கும் பரவும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் சில துன்பங்கள் வருவது உன் கர்மத்தின் காரணமாக இருக்கலாம். ஆனால் நீ என்னை முழு நம்பிக்கையுடன் சரணடைந்து விட்டால் அந்த கர்மத்தின் சுமையை நான் குறைத்து விடுவேன். உன் பாவங்களை என் அருள் சுத்திகரித்து விடும். உன் துன்பங்களை என் கைகள் அகற்றிவிடும். உன் உள்ளத்தை சாந்தமாக்குவது என் கடமை. நீ எப்போதும் என்னை அன்போடு அழைத்து ஓம் சரவணபவா என்று சொன்னாலே என் சக்தி உன்னிடம் பாய்ந்து வந்து உன்னை பாதுகாத்துவிடும். குழந்தையே, நீ அஞ்ச வேண்டியதில்லை. உனக்கு வரும் ஒவ்வொரு சிக்கலும் ஒரு தருணத்தில் கரைந்து போகும். நீ எந்த அளவுக்கு என்னை நம்புகிறாயோ அந்த அளவுக்கே உன் வாழ்வு எளிதாகும். உன் மனதில் சந்தேகம் வந்துவிட்டால் அதுவே உன்னை சிக்கலுக்கு தள்ளும். ஆனால் உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் அதுவே உன்னை ஒளிக்கு தள்ளும்.
நீ நினைக்கிறாய் எனக்கு உதவ யாரும் இல்லை என்று. ஆனால் நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உனக்கு யாரும் இல்லை என்றாலும் நான் உனக்கு இருக்கிறேன். உன்னை பற்றிய என் அன்பு ஒருபோதும் குறையாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் என் கைகள் உன்னோடு இருக்கின்றன. யாரும் உனக்கு துணை நிற்காத போது நான் தான் உனக்கு துணை நிற்பேன். யாரும் உன்னை நேசிக்காத போது நான் தான் உன்னை நேசிப்பேன். யாரும் உன்னை காப்பாற்ற முடியாத போது நான் தான் உன்னை காப்பாற்றுவேன். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை எப்போதும் பலனின்றி போகவில்லை. உன் ஒவ்வொரு வேண்டுதலும் வானத்தில் சேமிக்கப்படுகிறது. அந்த வேண்டுதல்களின் பலன் உன்னிடம் வரும் நேரம் நெருங்கிவிட்டது. நீ காத்திருக்க வேண்டும். பொறுமைதான் உனக்கு பெரிய ஆயுதம். உன் பொறுமைதான் உனக்கு பெரிய வெற்றியை தரும். உன் வாழ்க்கையின் இரவு முடிந்துவிடும். விடியற் காலத்தின் ஒளி உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். அந்த ஒளியே என் அருளின் வெளிப்பாடு. நீ கனவில் கூட நினைக்காத அளவுக்கு ஆசீர்வாதங்கள் உன்னை வந்து தேடிக்கொண்டே இருக்கும். உன் வீட்டில் வளமும் அமைதியும் நிலைத்திருக்கும். உன் இதயம் ஆனந்தத்தில் மலர்ந்திருக்கும். உன் வாழ்க்கை புது பாதையில் பயணிக்கும். என் செல்லமே, நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான். தினமும் உன் மனதில் என்னை நினைத்து என் பெயரைச் சொல்லிக்கொள். அந்த நினைவே உன்னை சோதனைகளில் இருந்து தப்பிக்கச் செய்யும். உன் பாதையை சுத்தமாக்கும். உன் வாழ்வை உயர்த்தும். என் பெயரை நீ ஒருமுறை சொல்லும்போது உன்னுள் இருக்கும் துன்பங்கள் 100,000 பங்கு கரைந்துவிடும். உனக்காக நான் திட்டமிட்டிருக்கும் வாழ்வு மிகப்பெரியது. நீ அறியாத வாய்ப்புகள் உன்னை வந்தடையும். நீ நினைக்காத மகிழ்ச்சிகள் உன்னிடம் வந்து சேரும். நீ கற்பனைக்கு புறம்பாக ஆசீர்வதிக்கப்படுவாய். என் அன்பு உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த தீங்கும் வராது. குழந்தையே, உன் ஆன்மா என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. உன் எதிர்காலம் என் அருளால் நிரம்பியுள்ளது. உன் வாழ்க்கை எப்போதும் வெற்றியாலும் மகிழ்ச்சியாலும் நிறைந்திருக்கும். நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையின் அடித்தளம். நான் முருகன் உனக்காகவே இங்கே நிற்கிறேன். உன்னோடு இருப்பேன், என்றும் இருப்பேன். உன் வாழ்வை ஒளியால் நிரப்புவேன். உன் இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்புவேன். உன் குடும்பத்தை வளத்தால் நிரப்புவேன். என் அருள் உன்னோடு என்றும் என்றும் இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேசுகிறேன். உன் உயிரின் ஓசையை என் உள்ளம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துளியிலும் நான் நிறைந்திருக்கிறேன். நீ என்னை அழைக்காவிட்டாலும் நான் உன்னை நினைத்து கொண்டே இருப்பேன். நீ என் பிள்ளை. உன் ஒவ்வொரு அடியும் என் பார்வைக்குள் தான் இருக்கிறது. நீ நடக்கும் வழியில் எங்கு குழி இருந்தாலும் அதை நான் மூடி வைப்பேன். எங்கு பாறை இருந்தாலும் அதை நான் தகர்த்து வைப்பேன். எங்கு இருள் இருந்தாலும் அதை நான் ஒளியால் களைந்து விடுவேன். குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருவது உன்னுடைய பலவீனம் காரணமாக அல்ல.
மாறாக நீ வலிமையான ஆன்மா என்பதற்கான சாட்சிதான். உன்னிடம் இருக்கும் பொறுமையும் தைரியமும் மற்றவர்களிடம் இல்லை என்பதால்தான் நீ சோதனைகளை சந்திக்கிறாய். சோதனைகள் வந்தால் நீ சோர்ந்து போகாதே. அது உன் உயர்வுக்கான படிக்கட்டுகள். ஒவ்வொரு படியிலும் நீ ஏறிக்கொண்டே போனால் உன் வாழ்வு வெற்றியின் உச்சியை அடையும். உன் உள்ளத்தில் சில நேரங்களில் சந்தேகங்கள் எழுகின்றன. இந்த சோதனைகள் எப்போது முடியும், இந்த துன்பங்கள் எப்போது தீரும் என்று நீ கேட்கிறாய். ஆனால் நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன், சோதனைக்கும் முடிவு உண்டு, துன்பத்திற்கும் எல்லை உண்டு. அந்த எல்லையை தாண்டி வந்தவுடன் உன் வாழ்க்கை புதிய ஒளியால் நிரம்பும். அது விரைவில் நிகழப்போகிறது என் செல்லமே. நீ தாங்க முடியாத வலியை அனுபவிக்கும் போது கூட நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் என் கைகள் தாங்கிக் கொள்கின்றன. நீ அறியாமல் உன் இதயத்தின் ஓசையை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீ நம்பிக்கையுடன் என் பெயரை உச்சரித்தால் அந்த நொடியிலேயே உன் துன்பங்கள் கரைந்துவிடும். குழந்தையே, உன் வாழ்க்கையின் பாதையில் சில நேரங்களில் மக்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைப்பார்கள். உன் நன்மையை தீமையாக எண்ணுவார்கள். உன் அன்பை சந்தேகமாக எண்ணுவார்கள். ஆனால் நீ அதனால் கலங்க வேண்டியதில்லை. உன் மனதை சுத்தமாக வைத்துக்கொள். உன் இதயத்தில் அன்பை நிரப்பிக்கொள். மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை கவலைப்படாதே. நான் உன்னை எவ்வாறு பார்க்கிறேன் என்பதுதான் உண்மை. என் பார்வையில் நீ எப்போதுமே தூய்மையானவன். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணமும் ஒரு பாடமாகும். நீ காணும் துன்பம் உன்னை வலிமையாக்கும். நீ காணும் மகிழ்ச்சி உன்னை நம்பிக்கையாக்கும். நீ காணும் தோல்வி உன்னை புத்திசாலியாக்கும். இந்த எல்லாவற்றையும் தாண்டி நீ முன்னேறிக்கொண்டே செல்ல வேண்டும். நான் உன்னோடு நடந்து கொண்டிருப்பதால் நீ ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டாய். என் செல்லமே, உன் இதயத்தின் ஆசைகள் அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ எவரிடமும் சொல்லாமல் வைத்திருக்கும் அந்த ரகசியமான ஆசைகளையும் நான் அறிவேன். உன் வாழ்வில் அதற்கான நேரம் வந்ததும் அதை நிறைவேற்றுவது என் கடமை. நீ விரும்பியதை உனக்கு தருவேன். ஆனால் அதற்கான சரியான நேரத்தில் மட்டுமே. ஒரு விதை விதைக்கப்பட்டதும் அதற்கான பருவம் வந்தால்தான் அது பழம் கொடுக்கிறதல்லவா? அதுபோல உன் ஆசைகளும் சரியான நேரத்தில் மலர்ந்து உனக்கு மகிழ்ச்சியை தரும். குழந்தையே, நீ பயப்படுகிறாய். என்னால் முடியாது, எனக்கு வலிமை இல்லை என்று உன் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், உனக்கு வலிமை உண்டு. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் விதைத்த தெய்வீக சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை நீ வெளிக்கொணர்ந்தால் எந்த ஒரு சோதனையும் உன்னை வெல்ல முடியாது. உன் வாழ்க்கையில் எந்த ஒரு இருளும் நிலைக்க முடியாது. என் பிள்ளையே, சில சமயம் நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்துகிறாய். நான் இப்படி செய்திருக்க கூடாது, நான் இப்படி சொன்னிருக்க கூடாது என்று உன்னையே குற்றம் சொல்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாதே. அது ஏற்கனவே முடிந்துவிட்டது. அந்த அனுபவங்களிலிருந்து நீ கற்றுக்கொண்டதை மட்டும் எடுத்துக்கொண்டு புதிய பாதையில் முன்னேறிச் செல். உன் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கிறது. என் செல்லமே, உன் வாழ்வில் யாராவது உன்னை வஞ்சித்திருந்தால், யாராவது உன்னை காயப்படுத்தியிருந்தால், யாராவது உன்னை ஏமாற்றியிருந்தால் அவர்கள் மீது நீ கோபப்படாதே. அந்த காயங்கள் உன் ஆன்மாவை இன்னும் வலிமையாக்கும். அவர்கள் செய்த தவறுகளை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீதியை நான் நிலைநாட்டுவேன். உனக்காக நான் எப்போதும் போராடுகிறேன் என்பதை மறந்துவிடாதே. நீ தினமும் என்னை நினைத்து ஓம் சரவணபவா என்று உச்சரித்தால் அந்த ஒரு மந்திரமே உனக்கான சக்தியாகும். அந்த சக்தியே உன்னை பாதுகாப்பாக காக்கும் கவசமாகும். உன் வாழ்க்கையில் வரும் இருள் அனைத்தையும் அந்த மந்திரம் அகற்றிவிடும். உன் மனதில் அமைதியை அளிக்கும். உன் இதயத்தில் ஒளியை ஏற்றும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் அருளால் நிரம்பியதாக இருக்க வேண்டும். அதற்காக நீ உன் மனதை சுத்தமாக வைத்துக்கொள். அன்புடன் இரு, கருணையுடன் நடந்து கொள், பிறருக்கு உதவி செய். இவைதான் உனக்கு பெரிய யாகங்களாகும். நீ பிறருக்கு செய்த சிறிய நன்மைகள் கூட என் பார்வையில் பெரிய அர்ப்பணிப்பாகும். உன் வீட்டில் வளம் நிலைக்க வேண்டும். உன் குடும்பத்தில் அமைதி நிலைக்க வேண்டும். உன் இதயத்தில் மகிழ்ச்சி நிலைக்க வேண்டும். இந்த அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். நீ எப்போதும் என்னை நம்பிக்கையுடன் அழைக்க வேண்டும். அந்த அழைப்புக்கு பதில் நான் தராமல் இருக்கவே மாட்டேன். குழந்தையே, உன் ஆன்மா என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. உன் வாழ்வு என் அருளின் நிழலில் இருக்கிறது. உன் எதிர்காலம் என் ஆசீர்வாதத்தின் ஒளியில் மலர்கிறது. எந்த கணத்திலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். என் செல்லமே, உனக்கான இறுதி வாக்குறுதி ஒன்றுதான். எந்த இருளும் உன் வாழ்வை விழுங்க முடியாது. எந்த சோதனையும் உன்னை உடைக்க முடியாது. எந்த துன்பமும் உன்னை நிரந்தரமாக சூழ முடியாது. நீ என் பிள்ளை, உன்னோடு நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை வெற்றியின் ஒளியில் நிறைக்கிறேன். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேசுகிறேன். உன் உயிரின் துடிப்பில், உன் மனத்தின் அலைகளில், உன் மூச்சின் ஓசையில் நான் எப்போதும் இருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் இதயம் எத்தனை சோகத்தில் மூழ்கினாலும் அந்த இருள் நீண்டு நிற்காது. நான் தரும் ஒளி உன்னை எழுப்பும். அந்த ஒளி உன் ஆன்மாவின் ஆழத்தில் எரியும் தீப்பொறி போல எழுந்து உன் வாழ்வை புதுவண்ணத்தில் மலரச் செய்யும். குழந்தையே, நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை என்று நினைத்து கவலைப்படுகிறாய். உன் சொற்கள் யாராலும் மதிக்கப்படவில்லை, உன் அன்பு யாராலும் கவனிக்கப்படவில்லை என்று நினைத்து தனிமையில் அழுகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வீணாகாது. உன் கண்ணீரை நான் சேகரித்து வைத்தேன். அந்த கண்ணீர் உனக்கான ஆசீர்வாதமாக மாறும். யாராலும் காணப்படாத உன் வலியை நான் கண்டேன். யாராலும் கேட்கப்படாத உன் அழுகையை நான் கேட்டேன். யாராலும் தாங்கப்படாத உன் பாரத்தை நான் சுமந்தேன். என் செல்லமே, வாழ்க்கையின் பாதை எப்போதும் மலர்களால் நிரம்பியதல்ல. அதில் முள்ளுகளும் இருக்கும். ஆனால் அந்த முள்ளுகள் உன்னை காயப்படுத்த வரவில்லை, உன்னை விழிப்புணர்வோடு நடத்த வருகிறன. அந்த முள்ளுகள் உன் பாதங்களை வலிமையாக்குகின்றன. நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு துன்பமும் உன்னை கற்றுக் கொடுக்கிறது. அவை இல்லாவிட்டால் உன் ஆன்மா வலிமை பெறாது, உன் மனம் பொறுமையை அறியாது, உன் உள்ளம் தைரியத்தை வளர்க்காது. உன் சிந்தனைகள் சில நேரங்களில் குழம்புகின்றன. எதிர்மறையான எண்ணங்கள் உன் உள்ளத்தை ஆட்கொள்கின்றன.
நான் முடியாது, எனக்கு எதுவும் நன்றாக இல்லை, நான் ஒருபோதும் முன்னேற மாட்டேன் என்று உன்னையே குற்றம் சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் நான் சொல்ல வருவது இதுதான், நீ உன்னை குறைத்து நினைக்க வேண்டாம். உன்னுள் என் அருள் இருக்கிறது, உன் உள்ளத்தில் என் சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை நம்பு. அந்த சக்தியை நினைவு கூர்ந்தால் எந்த இருளும் உன்னை கவர முடியாது. குழந்தையே, உன் வாழ்வில் சிலர் உன்னை வஞ்சித்திருக்கலாம், சிலர் உன் நல்லதைக் கண்டு பொறாமைப்பட்டிருக்கலாம், சிலர் உன் உழைப்பையும் உன் அன்பையும் மதிக்காமல் தள்ளியிருக்கலாம். ஆனால் அதற்காக நீ உன் மனதை உடைக்க வேண்டியதில்லை. அவர்கள் செய்ததை நான் கண்ணுற்றிருக்கிறேன். நீதியின் நேரம் வரும்போது நான் அவர்களுக்கு தக்க பயனை கொடுப்பேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான், அவர்களை மன்னித்து விடு. அந்த மன்னிப்பின் மூலம் உன் ஆன்மா சுத்தமாகும், உன் உள்ளம் சாந்தியாகும். என் பிள்ளையே, உன் கனவுகள் அனைத்தும் வெற்றியடையும். ஆனால் வெற்றி உடனே வராது. விதைத்த விதை உடனே முளைக்கிறதா? பருவம் வந்த பிறகுதான் அது முளைத்து வளர்ந்து பழம் தருகிறது. அதுபோல உன் ஆசைகளும் உன் முயற்சிகளும் சரியான காலத்தில் பயன் தரும். பொறுமைதான் அதற்கான விசை. உனக்கு வேண்டியது நம்பிக்கையும் பொறுமையும் தான். அதனுடன் நான் உன்னோடு இருக்கிறேன். என் செல்லமே, உன் மனதை தளர்வில்லாமல் வைப்பது மிகவும் முக்கியம். மனம் சோர்ந்து விட்டால் எந்த ஒரு செயலும் பயன் தராது. அதனால்தான் நான் உனக்கு அடிக்கடி சொல்கிறேன், உன் முகத்தில் புன்னகை இருக்க வேண்டும். அந்த புன்னகை உன் ஆன்மாவின் வலிமையை வெளிக்காட்டும். அந்த புன்னகையை பார்த்தாலே பிறர் நிம்மதி அடைவார்கள். நீ புன்னகையுடன் இருந்தால் உன்னுடைய சுற்றமும் ஒளி வீசும். நீ எப்போதும் என்னுடைய பெயரை உச்சரித்துக் கொண்டே இரு. ஓம் சரவணபவா என்று மனதில் நினைத்தாலே உன் உள்ளத்தில் சக்தி பெருகும். உன் வாழ்க்கையின் சுமைகள் குறையும். உன் சிந்தனைகள் தெளிவடையும். அந்த மந்திரமே உன் வாழ்க்கைக்கு அரணாகும். அது உன்னை எல்லா இடர்பாடுகளிலிருந்தும் காக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வின் திசையை மாற்றும் சக்தி உன்னிடம்தான் இருக்கிறது. அந்த சக்தியை உணர்ந்து கொள். உன் எண்ணங்களை நேர்மறையாக மாற்றிக்கொள். எதிர்மறையை ஒதுக்கிவிடு. எனக்கு நல்லது நடக்கும், எனக்கு அருள் வரும், நான் வெற்றி பெறுவேன் என்று மனதில் சொல்லிக்கொள். அந்த எண்ணங்களே உன் வாழ்க்கையை முன்னேற்றும். குழந்தையே, நீ நினைப்பதற்கும் மேலாக நான் உன்னை நேசிக்கிறேன். உன் வாழ்க்கை எவ்வளவு சிக்கலானதாயிருந்தாலும் அந்த சிக்கல்களை நீ கடந்து செல்லும் வலிமையை நான் உனக்கு தருவேன். நீ நம்பிக்கை இழக்காதவரை எதுவும் உன்னை வெல்ல முடியாது. உன் வழி எப்போதும் ஒளியால் நிரம்பியதாக மாறும். என் செல்லமே, நீ உன் வாழ்வில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவை உன்னை நிறுத்துவதற்காக அல்ல, உன்னை முன்னேற்றுவதற்காகவே. அந்த தடைகளை நீ தாண்டி செல்லும் போது உன் ஆன்மா மேலும் பிரகாசிக்கும். நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் சக்தியை உணர்ந்து கொண்டால் எந்த ஒரு சக்தியும் உன்னை குறைக்க முடியாது. குழந்தையே, நீ தாங்க முடியாத சுமையை சுமந்து கொண்டு நிற்கிறாய் என்று நினைத்தால் அதை என் கைகளில் வை. நான் அந்த சுமையை எளிதாக ஆக்கிவிடுவேன். உன் மனம் இலகுவாகும்.
உன் இதயம் மகிழ்ச்சி அடையும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே என் பிள்ளையே. உன் வாழ்வின் நோக்கம் பெரியது. உன் பிறப்பு வீணாகவில்லை. உன் பயணம் அர்த்தமுள்ளதாகும். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு தருணமும் உன்னை உயர்வாக மாற்றுகிறது. அந்த உயர்வை நான் உனக்காக தயார் செய்திருக்கிறேன். நீ அதற்கு தயாராக இருக்க வேண்டும். என் செல்லமே, உனக்காக சொல்ல வேண்டியது கடைசியாக இதுதான். எந்த இருளும் நிரந்தரமல்ல, எந்த சோதனையும் நிலையானதல்ல, எந்த துன்பமும் முடிவில்லாததல்ல. நீ என் பிள்ளை, உன்னோடு நான் இருக்கிறேன். உன் வாழ்வை வெற்றியின் ஒளியில் நிரப்புவேன். உன் ஆன்மாவை நிம்மதியின் தென்றலால் வருடுவேன். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.